வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதல் இருக்குல்ல, இது இப்போ உச்சத்தை தொட்டுள்ளது. இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, காசாக்குள்ள களமிறங்கி தரைவழி தாக்குதல் இப்போ நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஹமாஸை முற்றிலுமாக அழித்து ஒழிக்கணும், அப்போதான் இந்த போர் முடியும் அப்படின்னு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. இப்போ காசாவில் இறங்கி அடிக்க தொடங்குனதுனால காசால இருக்கக்கூடிய மக்கள்லாம் உலகத்தில் மற்ற பகுதிகளுக்கு நம்ம தப்பிச்சு போயிடலாம், இடம் பெயர்ந்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்து தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் காசாவை விட்டு வெளியேறி இருக்காங்க. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, காசாவுக்கு ஆதரவாக உலகம் முழுவதும் எல்லாமே ஒன்றிணைய வேண்டும், இந்த கொடூரத்தை இப்போதே தடுத்து நிறுத்த நாம் இணைந்து செயல்படணும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, எதற்காக வேர்ல்டு பாலிடிக்ஸ் எல்லாம் முதல்வர் ஸ்டாலின் பேசுறாரு, இங்க தமிழக பாலிடிக்ஸே ரொம்ப கவலைக்கிடமாக போய்க்கு இருக்கு, சட்டம் ஒழுங்கு இஷ்யூவெல்லாம் நடந்துக்கு இருக்கு, கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் பல தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படின்னு அரசு ஊழியர்களே போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருந்தாங்க, அதை நிறைவேற்றலை. நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொல்லியிருந்தாங்க, அதை நிறைவேற்றலை. மாதம் மாதம் மின் கணக்கீடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, நிறைவேற்றலை. இது மாதிரி நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் லிஸ்டே அவ்வளோ பெரிய லிஸ்ட் இருக்கு. அதை ஃபோக்கஸ் பண்ணாம வேர்ல்டு பாலிடிக்ஸ் பக்கம் ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஃபோக்கஸ் பண்றாரு? அங்கே என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்கும்? ஆக்சுவலா 2023 அக்டோபர் 7 அப்ப ஹமாஸ் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேலுக்குள்ள இறங்கி பொதுமக்களை படுகொலை பண்ணாங்க, இஸ்ரேலுக்குள்ள இறங்கி. ஸோ இதன் காரணமாக இதில் கோபம் அடைந்த இஸ்ரேலு எத்தனை காலம்தான் இதை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இதற்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸை முற்றிலுமாக ஒழித்தாதான் அமைதி திரும்பும் அப்படின்னு ஹமாஸுக்கு எதிராக அவங்க வந்து தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஹமாஸ் பார்த்தீங்க அப்படின்னா காசாவில் மருத்துவமனைகள், ஸ்கூல் கட்டிடங்கள், கல்லூரிகள், இது மாதிரியான மேலே கல்லூரி இருக்கும், மேலே மருத்துவமனை இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா ஹமாஸ் பதுங்கி இருப்பாங்க. இது மாதிரி மக்களுக்கு பின்னாடி ஹமாஸ் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு வேற வழி இல்லை, அந்த மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டுறாங்க. ஏன்னா மருத்துவமனைக்கு பேஸ்ல ஹமாஸ் வந்து குடியிருக்காங்க. ஸோ இதனால நிறைய பொதுமக்களுடைய கேசுவாலிட்டிஸும் அதிகரிச்சிருச்சு இஸ்ரேலுடைய தாக்குதல்ல. ஹமாஸ் இஸ்ரேல் மீது அப்பப்ப தாக்குதலை நடத்திட்டு இப்படிதான் மக்கள் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க, எங்களுக்கு வேற வழி இல்லை, ஹமாஸை முற்றிலுமாக ஒழித்தாதான் அமைதி திரும்பும், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அமைதியாக வாழ முடியும், அதனாலதான் ஹமாஸை டார்கெட் பண்ணி தான் நாங்கள் இந்த தாக்குதலை நடத்துறோம் அப்படின்னு இஸ்ரேலு விளக்கமெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இஷ்யூஸ் வந்து போய்க்கு இருக்கு. இந்த சூழல்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. இது பாஜக மற்றும் திமுக இடையே ஒரு பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஃபர்ஸ்ட் திமுக கவர்மெண்ட் ஃபோக்கஸ் பண்ணட்டும், அதன் பிறகு காசாவுக்கெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த அறிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
அண்ணாமலை அவர்கள் மோடிஜி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார்ல, அப்ப மோடி அவர்கள் என்னென்ன சாதனைகளை வந்து படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரில்லியண்டான ஸ்பீச் அண்ணாமலை கொடுத்தாரு. அதுல ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண மறந்துட்டேன். என்னன்னா, துபாயில பிரம்மாண்டமான ஹிந்து கோவில் கட்டப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அது குறித்து அண்ணாமலை ஒரு பிளாஷ்பேக்கை சொல்லியிருக்காரு. நார்மலா அபுதாபியில் யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் பார்த்தீங்கன்னா சிலை வழிபாடு அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. யாராவது ஒரு சிலையை கொண்டு போய் அங்கே வச்சு வழிபாடு செஞ்சா அது தண்டனைக்குரிய குற்றம் அபுதாபியில். அப்படி இருக்கும்போது எப்படி அங்கே பிரம்மாண்டமான ஹிந்து கோவில் கட்டப்பட்டுச்சு? இதை பற்றி தான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு அந்த நிகழ்ச்சியில். அந்த கோவிலுக்கு அண்ணாமலை சமீபத்தில் போய் விசிட் பண்ணியிருந்தார். அந்த கோவிலை நிர்வகிக்கக்கூடிய பிரம்ம விகாரி தாஸ் அப்படிங்கிற அவர் தான் அந்த கோவிலை மேனேஜ் பண்ணிக்கிருக்காரு. அவர்கிட்ட கேட்கிறாரு அண்ணாமலை, சிலை வழிபாடே இங்கே வந்து பேன் செய்யும் போது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி பிரம்மாண்டமான கோவிலை கட்ட முடிஞ்சிச்சு உங்களால அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அந்த பிரம்ம விகாரிதாஸ் என்ன சொல்றாருன்னா, ரெண்டே ரெண்டு பேர் தான் காரணம் இதற்கு, ரெண்டு பேர் காரணம், ஒன்று கடவுள், இன்னொன்று மோடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரம்ம விகாரிதாஸ் அண்ணாமலை கிட்ட சொன்னாராம். மோடிஜியா, மோடிஜி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த பிரம்ம விகாரிதாஸ் ஒரு பிளாஷ்பேக் சொல்றாரு. 1997 இந்த காலகட்டத்தில் பிரம்ம விகாரிதாசுடைய சீனியர் ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த UAE மண்ணை வந்து கையில் எடுத்து இந்த இடத்துல ஒரு கோவில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே பிரம்ம விகாரிதாஸ் ஷாக்கு, எப்படி சிலையே இங்கே வச்சு வழிபடுறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு, எப்படி இந்த இடத்துல கோவில் வரும் அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. உடனே பிரம்ம விகாரிதாசுடைய சீனியர் சொல்லியிருக்காரு, ஒருவன் வருவான், வெயிட் பண்ணுங்க, ஒருத்தன் வருவான், இது எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சீனியரு பிரம்ம விகாரிதாஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. 1997ல சொன்ன மாதிரியே அந்த ஒருத்தர் வந்திருக்காரு. யாரு? மோடி. அவர் சாத்தியப்படுத்தியிருக்காரு. இந்தியன் சைடு தரப்பு கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பேசணுமோ UAE கிட்ட பேசி நிறைய பர்மிஷன்லாம் வாங்கி கொடுத்தது Indian government. So without Modi அங்கே வந்து கோவில் வந்திருக்கவே வந்திருக்காது. அதனால தான் சொல்றாரு, ஒன்று கடவுள், இன்னொன்று மோடி, இவங்க ரெண்டு பேருனால தான் இது சாத்தியமானுச்சு அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? இது அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து பயங்கர கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு அண்ணாமலையுடைய ஸ்பீச்சு. அந்த வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுதுங்க, பயங்கர ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும். வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா பாருங்க. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.